ஆவாந்தரப்பிரதோய மகாதட்சணம் பிரணான ஓம் குருவாய மக. கொஞ்சம் ஏறிட்டு மகாதத்தை மகர் தனம் விஸ்வே நமாயவத்தம் சமமங்களவாதேக சத்தனம் சமாப்பயாய நமக. ஓம் கிரம்ஹ தேசானம் தமப்பிரசாதம் விஸ்வானம் தமப்பிரதேசாய நமக. கும்ப கும்பலா போடாத. அபிப்பிரமுஷார பிரதாய நமக. சுப்பிரமணிய கடவுள் இப்பொழுது வன்னிநாத பிறக்கர்களால் அனை ஐயனே வருகுவார் சுவாமி அழகு குழந்தை தாராம். வா வா அன்புடனே வார அழகு குழந்தை தாரா. கொஞ்சம் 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 போடியா பேருடையா.
வாழ்க வாழ்க மணமக்கள் வாழ்க. இந்த நாளாம் இந்த லால் லாலி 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 இந்த சுவாமிக்கு இந்த லாலி.
மகனே
மகளே, இப்பொழுது நீங்கள் இருவரும் எப்படி இருக்கின்றாய்?
ஏ ஏ ஆமா,
மன கோலத்தோடு இருக்கிறாய். இப்பொழுதே நீங்கள் இருவரும் ஏகத்தை துவக்க வேண்டும்.
ஆகட்டும் அம்மா,
ஆமா, ஆகையால் தான் இப்படி ஒரு திருமணத்தை செய்து முடித்து புறப்படுங்கள், போவோம்.
ஆகட்டும் ஆகட்டும். ஜெக செய்ய நடந்தேன் ஜம்ப மாரிசி, ஜெக செய்ய நடந்தேன், ஜெக செய்ய நடந்தேன், ஜெக செய்ய நடந்த ஜெகபத்தினியோடு, ஜெக செய்ய நடந்த ஜெகபத்தினியோடு, சுகமுள்ள தேவர் தோல்வி நீங்கிட, சுகமுள்ள தேவர் தோல்வி நீங்கிட, ஜெக செய்ய நடந்த.
போரே நீதோ. பிரகாஷ், அங்க மைக் எதுனா வேணுமா? ஆபரேட்டரா? ஆபரேட்டர்
வாங்க ஏம்மா, அங்க குளிச்சுட்டு வாங்கப்பா. அம்மா குளிச்சிடலாம், அப்படி இப்படி வாங்க.
இந்த மைக் கேட்டுக்க. இந்த நம்ம போட்டலாம்.
இதெல்லாம் ஏத்து, இதெல்லாம் ஏத்து, வா, இதெல்லாம் ஏத்து. தேங்காய் ஓடி வத்தி ஏத்து,
எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும். என்னான எம்பளத்தே எல்லாம் எல்லாம் தனையே ஏத்து, எல்லாம் எல்லாம் தனையே ஏத்து.
இந்தாண்ட வாடி, அந்த வாடி ஏத்துக்க. என்ன ஏத்தி வச்சு டக்கு வை.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது.
அப்படியே வந்து பக்கத்துல ஏத்து. அப்படியே ஒண்ணு
பூக்கொண்டு துப்பார் திருமேனி
லாக்கு எடுத்துட்டு போடுன்னு, அப்பதான் கிளாரிட்டி வரும்.
ஐயா, அங்கே வை, அங்கே வை.
தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. ஆம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் இளவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதிய நம்பளத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அம்மா வயிறுங்க கூத்துருங்க ராஜா, வயிறுங்க கூத்து.
இதை மைக் கொடு.
மைக்கம் கொடு, வயிறுங்க இன்னும்
ஒரு சேர் எடுத்தாப்பா.
நம் இந்த இடைவெளியிலே கொடுக்கும் மனை படைத்த நம் ஐயா முருகன் டீ கடை உரிமையாளர் அந்த குடும்பத்தை சார்பாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
ஒயர் மைக் இல்லையா? வேற மைக் இல்லையா?
நம் குருசாமி நாகராஜ் திருவாளர் அந்த அன்புள்ளங்கள் அந்த குடும்பத்தை சார்பாக ரூபாய்
சின்ன சின்ன கட்டை கொண்டு போய் உள்ள
இது கோதண்ட அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
பிடிக்கணும்.
மற்றும் துணைத் தலைவர் கோதண்டராமன் ஐயா அந்த குடும்பத்தை சார்பாக ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பழங்கிய ஐயா முருகன் ஐயா நாகராஜ் கோதண்ட கோதண்டராமன் அந்த அன்புள்ளங்களுக்கு எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துள்ளோம்.
ஓம் சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரஜன்மகாதேவதாய நம.
நன்றி.
ஓம் கணாய நமலக்ஷ்மியாः அகாதே பிரசாய நமகாமை. ஓம் தேவாதி தேவத்ததாஹாம் ஜவட்டுதாமகாः. ஓம் கணநாதாய பிரமாண ஜவப்பத. ஓம் ஹ்ரீம் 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 கௌரி தேவதாய त्वதாः. ஓம் நம சிவாய பிரமாண. ஓம் காமாட்சி தேவதாய ததாலட்சுமி தேவதாய நமக. ஓம் உமாதேவம் பிரதானாய நமகத்வதாः. ஓம் பிரதேவ பிரதம் ஷாஹம் மாங்கல்ய மகோப்பிரதே ஏகமண்டல மகாரத்ரஹாம். ஓம் ஓம் குலாம் பிரசாய அக்னி பகவான் நாமதேசாய நமக. கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துற. ஓம் பிரமாய துசாம் பிராணாஹ. அணி நீ அது எடுத்துக்க, அப்படியே லைட்டா விடு. ஓம் ஈசாய நமகத்வதாஹ. ஏற்படுறது போட ஜெகதேசியா. ஓம் இளம் பிரதானாய நமக. தத்பிரஹந்தி பிரதாய. அப்படி காட்டி நெருப்பு காட்டி வை, டக்குனு பிடிச்சுக்கோ. ஓம் கணாத பிரதம் மங்களவாதே சதாஹ சர்வங்களபேத ததாய மகத்வஹ. ஓம் குருவாய நமக பிரமஹ தேவதாச்சிரமஹ தம் திரம் விஸ்வோஹ உதேவதாய ததாமஹ தேவாதிதேவதத்தானம் சமர்ப்பதாம். ஓம் ஜனம் பேஷாய மகத்பிரதான மகத்வஹ. ஓம் குருவ படப்பட போகுது. ஓம் கணம் பேஷம் ஆவாந்தர பிரதோய மகாதச்சுரம் பிரதான. ஓம் குருவாய மக. கொஞ்சம் ஏறிட்டது. ஓம் கணப்பிரதாம் சத்வார பிரதேசாய நமகத்வஹ. ஓம் துமம் பிரம்ம பிரம்மதேவதத்ததம் சர்வாசே சர்வமங்களவாசினி பிரதா அஸ்வதேவாய மக. ஓம் அகாதே பிரதம் அக்ஷதேவதாய நமகத்வஹானமாய நமகத்வஹ. ஓம் ஹேம் ஜனம் ஹேம் சத்வஹேம் சர்வாசேம் சர்வங்கஹேம் வாசுதேவஹேம் பிரமதேவேம் ஓம் ஜனம் பிராதாய நமகாய நமக.
ஓம் அவாயினம் அங்கர தேவதாய மகாதிஷ்டானாய் மகாய நமக. ஓம் அங்கே தேவ பிரம்ம பிராதேஸ்வராய நமக. அங்கார ஜோத்தியானாம் தமப்புதகம். ஓம் ரேம் தேம் ததம் விஸ்வதனமத்ரதாய நமகாய நமகாய நமக. ஓம் ஜனம் பிரசா பிரசாஹ ஜத்தஹானத்ரவியார பிரசாசம் பிரசா. அதை தத்தது அதை வாங்கிப்ப. இந்த கை கைக்கு பாரு, இந்த கைக்கு பாரு. ஓம் கணம் பிரஹ ஒன்று ஒன்றா போடு. ஓம் கடிபித்த ஓம் பிரபாஹ ஓம் திச்சத்தரே ஓம் நவகிரதேவித்ரதே ஓம் பாலிபதவத்திய ஓம் குணாத் பிரதாம் சுதாம் தேவாதட்சாம் திரிதே தியங்க விஸ்வானாம் சமாதி பிரதம் ஓம் ஆவார பிரபாஹ நபிகேதானம் தமத்பதோசனே சத்பலம் பிரவாணம் பிரதம் அங்கால தேவதச்சயாः. ஓம் தேவப்பன்வாஸ்ரம் பிரமஹ ஓம் தேம் திதம் பிதாம் பிராதாய நமத்வதாः. ஓம் அலங்கார கணம் பிரதானம் வசுஹாம் தேவாதர்ச்சனம் பிரஹே. ஓம் அம்பிகாபதிக்ஷரம் ஓம் ஆகாவிடேவதாய நமகத்வதாம். ஓம் காஜம் பிரமாதேவதய மகான் மக. ஓம் ஓம் திரம் விஸ்வமஹ சஜ்ஜஹம். ஓம் நட்சத்திர தேவதாய நமக தரம் பிராய நமக. ஓம் நவகிரக தேவதாய நம துவசம் சமத்பதம் சப்தஹம் சர்வமங்களவாசிதே. ஓம் கரமேஸ்வராய நமக. நவேதத்தம் பிரம்மேத்திரம் சமதுத்திரம் சர்வந்தரம் சமந்தேனம் சமப்பதே பிஸ்வானம் த்ரத. ஓம் அங்காராயகத்தம் அங்கிதவேத பிரதம் சுதானச்சத்தம் பிரபாரட்சத்த பிராதம் சமர்ப்பயாமி. ஓங்காரகணப்பிரதம் ஸ்வாஹம் தேவப்பிரதம் சுதானம் சர்வங்களவாஸ்ராராய மகாய நமக. தேவப்பகாம் துரோநட்சத்திரம் நவதேவராய நமக. ஓம் வாழ்வாய நமக வாழ்கிற தேவராய நமக. ஓம் யமாய நமக யமகர தேவதாய நமக. ஓம் நகதேவதாய நமக. ஓம் நித்யான ஓம் திரம் பிரதம் வஸ்ரேதாய நமக. தத்தானம் சமயாக சூர்யாய நமக. சூரியகரகதாய நமக த்ராய நமக. ஓம் கிரவிப்பிரதாய நமகாய நமக த்ரதாய நமக. அவாய நமக தினான சமப்பிரதேசாய நமக. ஓம் ஜனம் திதம் பிரதாய நமகத்வாஹம். ஓம் கணந்தேதானம் தம்பத பிரதாய சத்தஹ நமக. ஓம் கணம் பிரதாய ஆசனம் அஷ்டதேவதாய நம த்வதானம். ஓம் ஜனம் விஸ்வானாம் ரமாணாம் காத்திரம் பிரமாணாய நம த்வதாய நம ஸ்வாஹா. ஓம் நைவேத்தியாய நமக. அப்படியே தொட்டு தொட்டு வைங்க. தம் பிரமாஷோ பிரதோ மகாஹ. ஓம் கணம் பிரதம் சுதம் வஷாஹ. நேதான நதுவத்தனாதவாத்தோரம் சுவர்த்தேதானம் சர்வாதய விஸ்வோதன மங்கள விசாரம் பிராசத்யாஹ.
ஓம் அந்யாவடிதவத்தஜானம் பிரபானே சோ மகாதேவஸ்வரம் பிராதாய நமக. ஓம் கிருஷ்ணம் சமாத்தயாசதம் தானம் சமர்ப்பயாமே. குளிச்சுட்டு வரீங்களா? குளிச்சுட்டு வந்தா வாங்க. சமாப்பரம் சமப்பருசதம் மகாதத்தை அறம் மகர தனம் விஸ்வே நமாயவத்வதம் சமமங்களவாதேஹ சத்தனம் சமாப்பயாய் நமக. அந்த அந்த கோணி பையில இருந்துச்சுங்க. ஆ, அதை எடுத்து ரெடி இருந்துச்சு. ஓம் கடம் பிரதம் சோதம் ஹே எங்கிலராதஸ்ரம் பாசாதர்மாய மத்துஹாஹ நிவேஸ்வரம் பகாதப்பிரமாம் கணம் நாதாய நவத்தரமாய நமகாய நவத்தரமாய நமக. சகாதட்சணம் சமர்ப்பயாமி. அதம் திசூதனம் பிரசோதய மகாஹ தேதாத தத்தரே தவோ தத தவோந்தர தவமந்தர விவாதர தத்பனாய மகத்வதாஹ. ஓங்கார கணநாதாய ரஸ்வாரம் பிரமாஹ. ஓம் ஜிகிரமவானாவதீசா தத்மஹனே ஓம் பிரசாதனே ஓங்கார கணவிஷ்ணோரப்ரஹம் தேவாதஸ்ரம் சர்வானயாய நமத்வதாஹ. ஆய நமஸ்வாய மகனம் பிரதாய ஸ்ரம் பிரசாய மகத்பதாய நம. ஓம் ஓம் கணமாய நமத்தம் மகதிவி பரம் பிரசுரம் பிரவாண தேவாதர்ஷனாராயுதவத்வராய மகத்வஹ. ஏஸ்வரம் பிரமாஹ தேவாத தேவதத்ததாய திச்சனம் பிரபாஹ. ஓம் கிரமதேவதாய நமத்வதாய நமே பிரமதேவதாய மகத்வதாய நமகாய நமகே. ஓம் காமாட்சி தேவதாய நமகத்வராய நமகாய நமகே. மீஷாட்சி அம்மா தேவதாய நமகே. விசாலாட்சி தேவதாய நமக மகாய நமகே. மாரியம்மன் தேவதாய நமகாய நமகே. ஓம் காளிகா தேவதாய நமகாய நமகே. ஓம் ஜனப்பிரதாய நமகாய நமகே. ஓம் சச்சினம் திரயா திரௌபதி தேவதாய நமகாய நமகே. சர்பானாம் முருகதேவதாய நமகாய நமகே. விநாயக பூஜையா நமதாய நமகே நமகே. சத்பதோ பிரதம் விஸ்வோரம் பிரகே ந பிரதானம் அஞ்சனம் துவாதே தாபேதத்யாராகங்கார கணவிஸ்வதாः தேம் ஜனம் சேனாய நமகாய நமஸ்வ நம்பிகா தேவாட்சாய நமகே. தனம் ஓம் பிரதாய நத்திராய மகா சத்ததாமத்தயாः. ஓம் கணப்பிரதாய நமக. அந்த ஓர ரெண்டு கட்டக்கிறது மேலே தூக்கி வை. அங்குது முன்ன கீழே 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 அந்தாண்ட அது இல்லை அது இல்லை அந்தாண்ட ஆ அதான் அசாதா அசாத எடுத்து மேலே வை. ஓம் கடம் பிரேசம் பிரமாணா தத்தனா தேசா அசதை. ஓம் கணபித்தனாய நமக. ஆவாதனஸ்வரம் பிரமாணா போதும் அப்படியே இருக்கட்டும். பிரேசனம் பிரக பிரபம் மக ததம் ச ரப்ரதம் சதமாதியத்பயாய நமக. அங்காரகணம் விஸ்வனம் பிரமாக தேவாத தட்சரோஹ ஜாதம் பிரஹங்கார கணவிஸ்வதா. ஓம் யட்சரம் சர்வாசரதாத பிரதீம் ஓங்கார கணம் சாரப்பிரஹ ஏ தேவாத ஆதபத ரங்காதிபதே தத்பதவதே பர்வதேவதே ஓங்காரகிருப்தே திசோதமஹாய மகாய நமக. ஓம் சுரம் சுரம் ஓம் கற்பரம் ஸ்ராம் பிரமேஹே ஆசனாட்சி தேவத அங்கார தேவத அங்கேஸ்வரம் தேவத ஓம்கார தேவத தயார தேவதே பப்பேஸ்வரம் பிரபாதுஸ்வரம். பெருங்கட்டில் வைக்காதீங்க, வேவாதுங்களா ஐயா, அது வேவாது. அதை வச்சு அந்த வச்சிரு, இருக்கிறத வை. ஓம் பிரமாண பிரசே மகாதிச்சரம் சபாஹம். இன்னும் கை கை பிச்சு கொட்டா கூட வை, ஆனால் பெருக்கட்டை வைக்காத. சமாப்பிரசும் சமாமங்களவாத சராதி பிரசும் சாசரி பரஹாய் மக சமப்பிரஹாய் மக ஆவாய நமக ஆதேவத்தையா சமாத ஆரஸ்ரம் பிரமாண பிரபாங்காய வஸ்வாஹ. ஓம் ஜனம் போஷ மகாஹ தேகன் அப்படியே வை, நீட்ட வை, நீட்ட வை. ஓம் கணப்பிரணசி மாதே இப்பிரசம் தேவாதர்சலம் பிரமகாயே கத்ரஹாः தே பிரசோகமாய் மக ஜெய சத்ராணாய மக. ஓம் ரம்பஹாதம் சபாசுத்தமாம் சர்வேதாதனம் சத்வீத்ரிஹ சர்வேங்களவாதே சர்வோப்பரியாய மகாதச்சுரமாய மக தத்ரஹ தேபாசர்மாம் தேவாதி தேவதத்ததாய மகாதஸ்வம் சமாதேமாம் ஆவன விபத்திரே அபாஜப்பிரதே மகாः சித்தம் பிரவேகோத்தரதேதாய மகாய மக அஸ்ரம் பிரபாத பிரபமஹாः அங்காரஜனம் விஷ்ணுஹாம் தேப்ரன் அனந்தாபனே சர்வாதரதத்புருஹாம் சர்வாங்களவாசுதேவ பிரசோதா சத்யானம் பிரணவம் பிரம்மாய மகாய நமக. ஓம் சத்தாம் பிரசோஹாம் தேவசராம் பிரதே சங்கரதிவதாய சத்ததாய மகாத்ரமாய மக சங்கேசே தேவாத்தினாம் சமர்ப்பயாமி அஜதாம் சமர்ப்பயாமி. அங்கே இந்த இந்த ஏமா வேப்பில போட்டு குறுக்கு நேடுக்கு போகாத ஆளை பார்த்துக்க, அது முக்கியமான வேலை. இன்னும் கொஞ்ச நேரம் கூட போடுங்க, தப்பு இல்லை, நேராக வந்து இறங்குற மாதிரி. ஓம் கிளம்பிரேஸ்வரம் சமப்பருவமாக ஆதானம் சிரமத்தியா. அங்கங்கே ஒரு ஆள் நின்னுக்க. போய் சிரம் சமர்ப்பயாமி. அவங்க அவங்க ரெண்டு பேரும் கிட்டும் போ, அவங்க ரெண்டு பேரும் கிட்டும் போய் நீங்கள் போங்க. ஓம் கிளம்பிரேஸ்வரம் தண்ணி தெளிச்சிட்டு வேப்பிலை போட்டு அப்புறம் ரெடி பண்ணுங்க ஒன்று. ஓம் கிளம்பர்பஹாம் ஜனம் விஷனம் பிரதே மகாதேவாச சச்சனம் சர்வேத்தனம் சர்வத்திஹாஹ அங்காரகணம் சாரம் பிராப்பிய சர்மங்களவாசீவாம். தனியாக கொடு. ஓம் கணபித்பரசும் பிரபாணம் அதிஷ்டானம். ஓம் ஒதிரி ஒதிரி விடு நாலு தளம். ஓம் கிரம்ஹ தேசானம் தமப்பிரசாதம் விஸ்வானம் தமப்பிரதேசாய நமக. கும்பு கும்பலா போடாத. அபிப்பிரமுஷார பிரதாய நமக. ஓம் ததங்கோஷினாய நமக. தப்ராய போதும் போதும். திவிப்பியோய் மகச்சானாம் தற்பானம் தர்வே தனாய மக சத்பானாம் எடை எடுத்துருந்த கட்டி அங்கே வைக்காதீங்க. சத்பான பிரதே தள்ளி விட்டு வரோம். அது உள்ள டேஷனில் போட்டுருங்க, நாங்கள் காலில் கலை பண்ணுறோம். இந்த அரும்புல எடுத்து பிடிய, அப்படி எடுத்து பிடிச்சிக்கா. ஓம் பிரமாச பிரதோ ஓம் உள்ள போடுற, ஸ்டேஜ் உள்ள போடுற. ஓம் கமய பிரமசானாம் தேவாசிரமாயிரோ தண்டே தண்டே திரு. ஓம் கணவித்தனம் சிதம்பேஷாய நமகத்வதாம் தேத்தரதாசனம் எட்டு தானே போட அப்படி போடு. ஓம் கணவேஸ்வரம் பிரமாஹ ஆவாய நமகத்துராய. ஓம் சவம் ஹோம் பிஷம் பிரம்மா மகாஜேதானம் தவப்போசன. ஓம் கணபேஸ்வராம் குருதேவத்பதோய நமக. மகாதேவதாசிரமம் குச்சரும்
அன்புடனே வாராய் பிள்ளையை தாராய்
கொஞ்சம் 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 போடு. கும்பிடனே வாரா சாமி குழந்தை வார தாராம்.
அன்புடனே வாராய் அன்புடனே வாராய்.
எங்க இருக்கின்றாயோ இங்கே வைங்க வையா, அப்படிங்க வண்டி மொத்தம் வெகு நேரத்தாமோ ஐயா கரையில எல்லாவும். அனைவரும் உரையில் உள்ள ஒரு தெய்வங்களை இந்த ஊரில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் எங்கள் முன்னின்று ஒரு யாகமது செய்து கொண்டிருக்கின்றோம். வெகு நாளா எங்களுக்கு ஒரு குழந்தை தர வேண்டும், தந்து விட்டால் அந்த தேவருடைய குறையை தீர்த்து விடலாம் என்று நினைக்கின்றேன். அனைவரும் கருணை கொண்டு அன்புடன் வருகுவாய் வருவாய் தெய்வமே. ஓம் கணநாத் பிரதன் சரம்பிராம் மாங்கல்ய பவாடோத்சரமாத பிரதோம். சொல்லு சொல்லு சொல்லுங்க.
சுவாமி, இப்பொழுது நெற்றில் இருக்கக்கூடிய வேர்வையை இந்த ஏகத்தில் விட வேண்டும் அல்லவா?
ஆமாம் காமாட்சி,
அப்பொழுது தோன்றுவான் வீரவன்னியன்.
நிச்சயமாக ஆகட்டும்.
சுப்பிரமணிய கடவுள் இப்பொழுது வன்னினாக பிறக்க இருக்கிறால் அனைவரும் இங்கே அமைதியாக யாரும் எழுந்தக்கூடாது. தயவு செய்து அப்படியே உட்காருங்க, எல்லாம் நல்லா தெரியும், சிறப்பாக இருக்கும். குறுக்கு நேரம் ஓடி போட போறீங்க. ஆ எதுங்க? இரு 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 எடுத்துக்கலாம். இரு. ஓ மேடம்
அச்சா குழந்தை நீங்களா ஓரம் உட்காந்து
மேடம் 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 சேர் போட ஏம்பா அவங்க எல்லாம் நிற்கிறது ஆளு நிற்க பக்கத்துல நிற்க சொல்லு.
வழி விட்டு உட்காந்து
ஓ ஈஸ்வரா உள்ள போத வெளியா
வெளியே வெளியே வெளியே.
ரெண்டு பேரும் இல்லைங்க வந்து சேர் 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 போட்டு உட்காரு. வா. அந்த காப்பு கட்டுற ரெண்டு ரெண்டு பேரும் அந்த காமாட்சி கிட்டே அந்த ஈஸ்வரன் ரெண்டு பேரும் ரெண்டு. ஓம் ஜனம் பிரதானம் திருமச்சராதகேம் தேசாராதத்பிராய நமஸ்தராஹ. ஓரமே ஓரமே வா. தனம் பிரேஷோமக தேசாரம் ததம் தேசம் பிரமாண. ஏமா ரெண்டு ரெண்டு பேரும் அவங்க கூட ஆவேசம் வரும், வீ மென்னு வந்து வீழ்ந்துட போறாங்க. ஜேஜே பிடிச்சிக்க ரெண்டு பேர் ஆளு.
காப்பு காப்பு கட்டணும் ரெண்டு பேரும்.
ஆமா, காப்பு கட்ட ரெண்டு பேரு, காப்பு கட்ட ரெண்டு பேரும் அங்க நில்லு. ஜலம் பிரவாகம் ததிப்பிரசேம் தத்தாகம் தேவேஸ்வரம் பகவதிச்சனாய நமக. ஓம் அக்னி தேவப்பிரதாசத்பதாயம். ஓம் ஜலம் விவசேமஹ ஓங்காரகணம் விஸ்வமக தேசாரம் திவப்பிரசேம் தத்யானம் பிரதாய நமக. வந்த ரெண்டு பேரும் ஏத்துங்க. ஓட்ட பெருநடையா சுவாமி எங்க வரவே வேணும். ஒரே கச்சத்து விடு, ஒரு கச்சத்தை விடு. அது நவுத்து, அப்படி நவுத்து வை. ஓட்ட பெருநடையா சுவாமி ஓடி வரவே வேணும். சாமியாத்த பாத்துக்க, யாரும் புடி ஓடி வரவே வேணும் சுவாமி எங்கள் குறையை தீர்க்க. ஐயனே வருகுவார் சுவாமி அழகு குழந்தை தாராம். சாமி யோ தர்பார் வர நிலைக்க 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 விடு, நிலைக்க விடு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேணும் ஓடி வர வேணும். அப்படி போடு, கொஞ்சம் கொஞ்சம் போடு. ஓடி வர ஓடி வர வேணும். லைட்டா லைட்டா விடு விடு விடு. வா வா. பெட்டாடி ரெடியா ஓடி வர வேணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வேலை போடு, ஒரு வேலை போடு. கால ஓடி வர வேணும். வாங்கி தேவரே வாராம். அக்னி தேவரே வாராம். அழகு குழந்தை தாராம். போடு போடு போடு, ஏட்டம் அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. விடு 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 விடு. ஏ விரட்டி ஏட்டம். வா வா. அன்புடனே வார அழகு குழந்தை தாரா. கொஞ்சம் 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 காலை பிடிச்சிருக்கியா? கொஞ்சம் கொஞ்சமா போடியா. பேருடையா ஓம் மகாதேவாம், ஓம் மகாதேவாம், ஓம் மகாதேவாம், ஓம் மகாதேவாம். புரியுங்க புரியுங்க. ஓம் மகாதேவா ரோகோஹம் ஓம் குணம் விஸ்வாம் ஈஸ்வரஹம் மகாதேவ மகாத்தரம் சமர்ப்பயாமி. ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அக்கம் சமர்ப்பயாமி. தர்பகம் குருசாஹ. ஓம் ஓம் மகாதேவா சர்வாந்தராய சத்யநாராயண
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே.